சன் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் தொடர் இனியா. இந்த தொடரின் மூலம் சன் டிவிக்குள் என்ட்ரியானார் ஆல்யா மானசா. டீலா நோ டீலா நிகழ்ச்சிக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து இந்த தொடரின் மூலம் மீண்டும் டெலிவிஷனில் ரீ என்ட்ரி கொடுத்தார் ரிஷி. ஆரம்பத்தில் ஆல்யா ரிஷி ஜோடி குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. பிறகு இந்த ஜோடியை ஆடியன்ஸ் ஏற்றுக்கொண்டார்கள். இந்நிலையில் தற்போது இந்த தொடர் நிறைவடைய இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பூவே உனக்காக தொடரின் மூலம் சின்னத்திரை நடிகர்கள் மத்தியில் பரிச்சயமானவர் ஜோவிதா லிவிங்ஸ்டன். அவர் நமக்களித்த பேட்டியில், அம்மாவுக்கு சமீபத்தில் அட்டாக் வந்துச்சு. அந்த சமயம்தான் நாங்க அவங்களை எவ்ளோ விரும்புறோம்னு தெரியுது. வாழ்க்கையில் நம்ம ஃபேமிலியை விட எதுவும் பெருசு கிடையாது. அம்மா ரொம்ப சீரியஸா இருந்தாங்க. அந்த டைம்ல அம்மா நல்லபடியா திரும்ப வந்தா போதும்னு மட்டும் தான் இருந்தது. 3 மாசம் ஹாஸ்பிடலில் தான் அம்மா இருந்தாங்க. அப்பதான் அருவி ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. மனசுல அத்தனை வலிகளோட தான் நடிச்சிட்டிருந்தேன். ஆக்டிங் என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சந்தோஷமா இருக்கும் போது அழணும், அழும்போது சிரிக்கணும். இப்ப அம்மா சரியாகிட்டாங்க. ரஜினி சாருக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். நான் தலைவரோட மிகப்பெரிய ஃபேன். அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது கேள்விப்பட்டு சர்ஜரிக்கு 25 லட்சம் ரஜினி சார் ஹெல்ப் பண்ணினார். அப்பா வேண்டாம்னு சொன்னப்ப கூட உன் அண்ணன் நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியான்னு சொல்லி அப்பா கிட்ட கொடுத்தார். ரஜினி சார் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கார். அவர் எங்களுக்கு கடவுள் மாதிரி என்று பகிர்ந்தார். முழு பேட்டியை காண சூப்பர் சிங்கர் 10 நிகழ்ச்சியில் பைனல் வரைக்கும் சென்றவர் ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தொடர்ந்து பாடல்கள் பாடி வருகிறார். கச்சேரிகளிலும் இவரை பார்க்கலாம். இந்நிலையில் இவருக்கும் கௌஷிக் சங்கர் என்பவருக்கும் திருமண நிச்சயதார்த்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அதனை அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்ரீநிதி பகிர்ந்திருக்கிறார். இவருக்கு சூப்பர் சிங்கர் பிரபலங்கள் பலர் வாழ்த்துகள் கூறி வருகின்றனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.